அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கம் ஜீவா.
நீங்கள் நம்ம பார்க்க போகிறது
நீங்கள் பார்க்க போகிற ட்ரிப்பை பற்றி சொல்ல போகிறோம். சம்சாரிகளுக்கு ட்ரிப்பு வந்து முத மாதிரி இல்லை. இப்போ இப்போ வந்து அடிக்கடி த தென்னை மரத்துக்கு மூணு மூணு ஆறு மரத்துக்கு போடுவாங்க ஒரு லைனில் எடுத்து. அது பதிச்சு உள்ளேருந்து எடுப்பாங்க. அப்போ அது வந்து ஓசு மடங்குனாலோ ஓசு உள்ளே வந்து ட்ரிப்பில் அடைச்சாலோ இது தெரியாது, தண்ணி வந்து வெளியே வராது. அதுக்காக மறுபடியும் தோண்டி தோண்டி அடைக்கணும்,
அதாவது கிரவுண்டில் பதிச்சு கீழே ஹோல்ஸ் போட்டு அதுலேருந்து நம்ம எடுக்கிறோம்.
எடுக்கிறாங்க. இப்போ அப்படி அப்படி எடுக்கும்போது என்ன செய்ய மாட்டீங்கன்னா அடைச்சிக்கிட்டால் மறுபடியும் தோண்டி தான் எடுக்கணும். இதில் ஏகப்பட்ட பாதிப்புகள் வருது. அதனால் நம்ம என்ன செய்ய மாட்டீங்கன்னா நவால் மரம் ரெண்டு ரெண்டு மரம் நாலு மரத்துக்கு போடுறோம். அதை மேலே வச்சு எடுத்து மேலே வச்சு போட்டுக்கிறோம்.
அதாவது கீழே வந்து பைப்பு பதிச்சிடறோம்.
பைப் வச்சுட்டு மேலே நாலு மரம் ஐம்பது வரைக்கும் ஒரு ட்ரிப் எடுக்கிறோம், கணக்கு பண்ணி எடுக்கிறோம்.
ஓகே, அது ஐம்பது அடிக்கு ஒரு பைப்பு மேலே எடுத்துக்கிறோம்.
ஆமாம், நாலு நாலு பதினாறு மரம் பதினாறு மரத்துக்கு போட்டு எடுக்கிறோம். அப்படி எடுக்கும்போது தண்ணி பாய்ச்சானத்துக்கும் பிரச்சனை இல்லை, உழவுக்கும் பிரச்சனை இல்லை, ஓசுக்கும் பிரச்சனை இல்லை. ரெண்டு மரம் ரெண்டு மரம் போது தண்ணியும் அந்த மரத்துக்கு நூறு லிட்டரு, இந்த மரத்துக்கு நூறு லிட்டரு, அந்த மரத்துக்கு நூறு லிட்டரு, அந்த மரத்துக்கு நூறு லிட்டரு, நாலும் கரெக்டாக பாயும்.
நூறு ஜெல்ம்பா பாயுது.
நாலு மரத்துக்கும் நாலு நானூறு லிட்டரு கரெக்டாக
அதாவது பழைய மெத்தடில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஒரு ஓசு போட்டு அஞ்சு மரத்துக்கு கொண்டு போவோம்.
வேரியேஷன் வரும். ஒரு மரத்துக்கு ஒரு மரம் அஞ்சு மரத்துக்கு பாய்ச்சும் போது ஒரு மரத்துக்கு இருபது லிட்டர் விழுகும், ஒரு மரத்துக்கு நாற்பது லிட்டர் விழுகும், ஒரு மரத்துக்கு அறுபது லிட்டர் விழுகும், ஒரு மரத்துக்கு நூறு லிட்டர் விழுகும். அப்போ வேரியேஷன் வரும். பிஞ்சு பூரா உதிரும். லாஸ்ட்டில் இருக்க மரத்தில் இருக்க காய் பிஞ்சு பூரா பிடிக்காது, உதிரும். அதுக்கடுத்த மரம் நாலு பிஞ்சு நாலு பிஞ்சு நிற்கும். அதுக்கடுத்த மரம் இருபது இருபது பிஞ்சு நிற்கும். அடுத்த மரம் ஃபுல்லாகவே நிற்கும், காய்க்கிறது வேறு இல்லாமல் நிற்கும். இப்படி இருக்கும். இப்போ அப்படி கிடையாது. எல்லா மரத்துக்கும் என்ன தேவையோ அதை கொடுத்துட்றோம். உரமாக இருந்தாலும் சரி, தண்ணியாக இருந்தாலும் சரி, ஒரே மாதிரி பாயும். அதனால் ஒரே மாதிரி காப்பு வரும். மரத்தில் எல்லா மரத்துலையும் சோடை இல்லாமல் காயை விட்டலாம்.
ஸோ அதில் வந்து பார்த்துக்கிட்டா ஓசு அதிகமாக தேவைப்படும்,
அதில் ஓசு அதிகம் தேவைப்படும். அடை
பைப்பு கம்மி பைப்பு கம்மியாக தேவைப்படும் அதில். ஆனால் இதில் வந்து பைப்பு அதிகமாக தேவைப்படும்.
பைப்பு இது ஒரு லைன் சேர்த்து வரும், ஒரு லைன் பைப் சேர்த்து வரும். தண்ணி வந்து நம்ம நேரடியாக கட்டுற மாதிரியே தண்ணி பாய்ச்சலாம். மரத்துக்கு என்ன தேவையோ மரத்துக்கு தேவையான தண்ணியை கொடுத்துடலாம். அடுத்ததில் வந்து அந்த மாதிரி கொடுக்க முடியாது. இதில் வந்து மரத்துக்கு தேவையான தண்ணியை முழுமையாக கொடுத்துடலாம். முழுமையாக வந்து வெள்ளாமை எடுத்துடலாம்.
அதாவது தோட்டத்துக்கு ஈவனாக தண்ணி போகுது.
முழுமையாக வெள்ளாமை எடுத்துடலாம். தென்னை மரத்தில் முழுமையாக எத்தனை மரம் இருக்குது அத்தனை மரத்தோட காயை முழுசாக எடுத்துடலாம்.
நல்லா ஈல்டு எடுக்கலாம்.
அடுத்ததில் அந்த இதில் வந்து நூறு மரம் இருந்துச்சுன்னா நாற்பது மரம் தெளிவான காய் எடுக்கலாம். அறுபது மரத்தில் வித்தியாசம் இருக்குது.
நீங்கள் அதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, எப்படி போட்டிருக்கீங்கன்னு.
இது இது வந்து
இது ஆக்சுவலி இது என்னது? சப்பு பைப் லைன் எங்க கிணத்துலேருந்து வந்து இருந்திருக்கு.
இது ஆமாம், இது பைப் லைனு. பைப் லைன் கிணத்துலேருந்து டேரெக்டாக லைன்லேருந்து வருது.
ஓகே, ஆ
வர்ற இடத்துல இந்த இடத்துல ஒரு டீ எடுத்துருக்கோம்.
ஓகே, கீழே டீ எடுத்துட்டு ஆ
டீ எடுத்து ஒரு பைப் போட்டு கீழே எடுத்து டீ எடுத்து பைப் போட்டிருக்கோம். இதுலேருந்து ஒரு ரெண்டு மரத்துக்கு, இதுலேருந்து ஒரு ரெண்டு மரத்துக்கு, அதே மாதிரி இதில் ரெண்டு மரத்துக்கு, இதில் ரெண்டு மரத்துக்கு, நாலு மரத்துக்கு போட்டுருக்கோம்.
வாங்க அப்படியே அடுத்ததுக்கு போவோம்.
ஆ அப்படி போட்டிருக்கோம். இதே மாதிரி பைப் லைன் பிரச்சனையே இல்லை, எந்த டிஸ்டர்புமே இல்லை.
இப்போ இப்போ இந்த இதில் உழுகிறதுக்கு இந்த ஒரு டிஸ்டம் நீங்கள் உழுகும் போது ஓசை சுற்றி வச்சுக்கிறீங்க.
எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஆமாம், சுற்றி வச்சு கூட ரவுண்டு ஓட்டுக்கலாம். அப்படியே வண்டியை வச்சு ரவுண்டு ஓட்டுக்கலாம். இப்போ ஆளை கூலி ஆளை கூப்பிட்டோம்னா ஆயிரம் ரூபா கேட்பேன் ஒரு ஆள் வர்றதுக்கு. இப்போ அது வே வேலை இல்லை.
ம்
ஓஸ்
செஞ்சுக்கிறோம். இந்த அடுத்த ஒரு ட்ரிப்பு, இந்த அடுத்த நாலு மரத்துக்கு ஒன்று போட்டிருக்கோம். இதே மாதிரி வந்துடுது, பிரச்சனையே இல்லை.
ம்
அப்போ வேலை எல்லா மரத்துக்கும் ஒரே மாதிரி தண்ணி பாஞ்சிருதா, நிம்மதியான விஷயமா.
ம்
எங்கேயாச்சும் பிஞ்சு பூ கூட உதிராது. உங்க மாதிரி அந்த காலத்தில் மாதிரி பிஞ்சு பூ இது உதிராது. ஒரே மாதிரி தண்ணி வாயும், ஒரே மாதிரி காய்க்கும். காப்பு திறன் வந்து ஈக்குவலாக இருக்கும், ஈவனாக இருக்கும். ஒரு மரத்துக்கு இருபது காய்னா எல்லா மரத்துக்கும் இருபது காய் வரும்.
ஈல்டு கிடைக்கிறது நல்லா இருக்கும்.
அதனால் இது நல்லா இருக்குது, ஈல்டு நல்லா இருக்கும். அதனால் ட்ரிப்பு மாற்றி செஞ்சுருக்கோம், நல்லா இருக்குது, பிரச்சனை நல்லா இருக்கு.
புரியுது புரியுது. சரிண்ணா, நான் அடுத்த வீடியோவில் அடுத்து.
ஆ சரி, அடுத்த ஒரு சான்ஸ். சரி, நாளைக்கு வந்து.